காசு பணத்தை சேர்த்துடலாங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு, ஆனால் வாழக்கூடிய ஆயுளை சேர்க்க முடியுங்களா? எல்லார்கிட்டேயுமே எப்பவுமே அளவோடு இருக்கணும். எந்த ஒரு விஷயம் செயல்பட்டாலும் உறுதியோடு செயல்படணும். தேவைக்காக பழகிற உலகங்க இது. அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது மனசார விட்டு கொடுக்கணுங்க. நீங்கள் வசதியாக இருக்கும்போதே எளிமையாக வாழ பழகிக்கணும். ஒருவேளை ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டுட்டா வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படாமல் இருக்கலாம். எதையும் தைரியத்தோட எதிர்கொள்ள கற்றுக்கணுங்க. வாழ்க்கையில் எதுவுமே நாம் எதிர்பார்த்தபடி நடக்கிறது கிடையாது இல்லைங்களா? அதனால் ஒரு சந்தோஷம்னா அதை கொண்டாடுங்க. ஒரு சந்தோஷம் வந்தால் கொண்டாடி அதை 2 மடங்காக அதிகமாக்குறோம் இல்லைங்களா? ஒரு கஷ்டம், தோல்வி, துயரம் வரும்பொழுது துணிச்சலாக சந்திக்கணும்.